நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு சாப்பாடு வந்து அடுத்த அடுத்த ஒன்றாம் தேதியிலேருந்து சாப்பாடு பிளான் பண்ணிடுறோம்.
எங்களுக்கு குந்தத்துக்கு இடம் இல்லைங்க. முதல்ல அது ஏற்பாடு
அது நாங்கள் பண்ணுறோம்.
கவர்மெண்ட்
கவர்மெண்ட் தான் கொடுக்கணும்.
இந்த பக்கம் இந்த சைடுல வந்து எல்லாமே இதுல போய் இருக்கிற பூச்சி போட்டு பாம்பு புல்ல இதுல ஏறும், இதுல இருக்கிறது புல்ல இதுல ஏறும், எல்லாமே ஏறும்.
தண்ணி ரொம்ப அப்படியே சார் ஆகும். ஆனா
ஏறுச்சுனாக்க நாங்க என்ன பண்ண முடியும்?
இருக்குதே ரொம்ப
அந்த நேரத்துல கரண்ட் இல்லாத போயிடுது.
பூச்சி இந்த சி- இந்த மாதிரி மண்ணு தரதுக்கு நான் ஆக்கு பூச்சி மேல வரும். அது போல இருக்க பார்த்து நாங்க பசங்களை வச்சுட்டு இனிமேல் தூங்க முடியுமா?
இல்ல ஒரு தேள் வருது, இல்ல ஒரு பாம்பு வருதுன்னு எதையுமே அந்த நேரத்துல வந்து நம்ம என்ன பட்டுன்னு கரண்ட் நின்று போகுது. இதுல வந்து நாங்க வந்து எதையுமே பார்க்க முடியாத நிலைமையில நாங்க நம்ம தூங்க முடியுமா? இல்ல வந்து அது எது
பசங்களை தான் பாதுகாப்பா எங்களை எங்களால எந்த எந்த ஒரு நடவடிக்கையும் பசங்களை பாதுகாத்தாலும் ஏதோ ஒரு பசங்க எதனா ஒரு இதுல எங்களுக்கு இதாவே ஆகுது. அதனால இந்த இடத்த
ஏரியாவில் வந்து எம்எல்ஏ நின்று மந்திரி ஆகிக்கிறாங்க, எல்லாம் ஆகிக்கிறாங்க சார். ஆனால் இந்த இடத்துல தான் எல்லாமே வருவாங்க, எல்லாம் போவாங்க. இந்த இந்த இடத்துல இருந்து ஒரு பாஞ்சு மீட்டர் எடுத்து ஒரு இந்த கந்தசாமி, ராஜவேலு, இவர் தனவேலு, ஆஹ் செந்தில் சார் எல்லாருமே இத்தனை பேர் வந்து அந்த ஆட்சி ஆண்டுக்கிறாங்க. இந்த ஏரியாவில் வந்து பாஞ்சு மீட்டர் எடுத்து அவங்களால செஞ்சு கொடுக்க முடியல. ஆனால் அவங்க மேலே குறைச்சி செஞ்சு கொடுக்குறோம் கொடுக்குறேன்றாங்க தவிர கிட்டத்தட்ட அது வருஷ கணக்காக போய் போயினே தான் இருக்குது. ஆனால் இது வேற எதனா ஒரு இதா இருந்தா பட்டுன்னு செய்யறேன்றாங்க.
போயின்னு தான் இருக்குது.
ஆனா எங்களுக்கு வந்து செய்யறதுக்கு
இல்லன்னு மக்களால இது போய் எங்களை ரொம்ப தள்ளி வைக்கிறாங்க. இது தெரியல சார் எங்களுக்கு. ஆமா, அதான்
இப்போ ஒவ்வொன்றா என்ன பண்ணுது, பூச்சி போட்டு கடிச்சு பூச்சி தே- தேளு கடிச்சு அப்படியே ஒவ்வொன்றா போயின்னு இதை போச்சுரும்.